இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்க்கும் பொழுது பதினோராம் இடத்துல ஏப்ரல் மாதம் வரைக்கும் குரு பகவான் சஞ்சாரம் இருந்தாலும் ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு பன்னிரெண்டில் குரு பகவான் சஞ்சாரம் வந்த காலகட்டத்திலிருந்து எடுக்கும் முயற்சிகளில் தடைகள், வீண் விரயங்கள், உடல்நிலை பாதிப்பு, மருத்துவ செலவினங்கள், மறைமுக எதிர்ப்புகள், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஏற்பட்டிருக்கும். சனி பகவானின் சஞ்சாரம் ஒன்பதாம் இடத்துல அவங்களுக்கு வரக்கூடிய நன்மைகள்லாம் குறையக்கூடிய காலகட்டமாக இருந்திருக்கும். ஆனால் அதற்கு முன்னாடி சனி பகவான் அஷ்டம சனியாக சஞ்சரிக்கும் பொழுது நிறைய தடைகள், பிரச்சனைகள் சந்தித்தாலும் ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் சஞ்சரிச்சாலும் ஓரளவுக்கு நல்லாவே இருக்காங்க. நான்காம் இடத்துல கேதுவின் சஞ்சாரமும் பத்தாம் இடத்துல ராகுவின் சஞ்சாரமும் ஓரளவுக்கு சாதகமான பலன்களை தந்தது. தாய் உடல்நிலை பாதிப்புகள் இருந்தாலும் ஓரளவு நன்றாக இருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். சரி, இந்த மிதுன ராசியினருக்கு இந்த வருடம் எப்படி இருக்க போகுது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கும் பொழுது ஜென்மத்தில் குரு பகவான் சஞ்சாரம் ஏப்ரல் மாதத்திலிருந்து ஆரம்பமாகுது. அதே நேரத்தில் சனி பகவான் ஒன்பதாம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்துல சஞ்சரிக்க போகிறார். பொதுவாகவே சனி பகவானின் சஞ்சாரம் ஒன்பதாம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்துல ச சஞ்சரிக்கிறது மிகப்பெரிய நல்ல விஷயம்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா தந்தை உடல்நிலையில் சின்ன பாதிப்புகள், தந்தையுடன் கருத்து வேறுபாடுகள், வெளிநாட்டு தொடர்பான விஷயங்களில் மிகப்பெரிய நன்மைகள் நடக்குது. அது கல்வி மற்றும் வேலைவாய்ப்புக்காக வெளிநாடு போகிறதுக்கான விஷயங்கள்லாம் நடந்திருக்கும். இருந்தாலும் தந்தையுடன் ஒரு நெருடலோடவே வாழ்க்கை போயிருக்கும். அதேமாரி இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள்லாம் குறைந்த நிலை இருக்கும். அதில் சின்ன சின்ன தடைகள் இருந்திருக்கும். அப்படி இருக்கும் பொழுது இந்த சனி பகவான் வந்து பத்தாம் இடத்துல சஞ்சரிக்கும் பொழுது தந்தை உடல்நிலையில் இருந்த பாதிப்புகள் சரியாகும், தந்தையுடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் சரியாகும், பிறிதொரு வழி சொத்து பிரச்சனைகள்லாம் சரியாகக்கூடிய நிலை இருக்கிறதே மிகப்பெரிய நன்மைகளை ஏற்படுத்தும். இருந்தாலும் பத்தாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் தொழில் மற்றும் உத்தியோக ரீதியாக சின்ன தடைகளையும் பிரச்சனைகளையும் ஏற்படுத்தும். தொழில் இருந்தாலும் தொழிலில் வந்து நம்ம முழுமையாக அதனுடைய பலன்களை பெற முடியாத நிலை, தொழில் உத்தியோக உயர்வு மற்றும் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, இந்த விஷயங்களை சின்ன சின்ன தடைகள் வருவது, அந்த தொழிலேயே பெரிய அளவு முன்னேற்றம் இல்லாத ஒரு நிலை, இந்த மாதிரி விஷயங்களை தரக்கூடிய நிலை இருந்தாலும் தொழிலில் நிச்சயம் தொழில் இல்லாதவர்களுக்கும் தொழில் அமையக்கூடிய, உத்தியோகம் அமையக்கூடிய காலகட்டமாக நிச்சயம் அமையும். தொழிலை வந்து முழுமையாக நீங்கள் கற்கக்கூடிய நிலையெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய நிலை இருக்குது. அதே நேரத்தில் ஜென்ம குரு பகவான் என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்க்கும்போது, ஜென்மத்தில் குரு வரும்போது பழைய தவறுகளில் இருந்து முக்கிய படிப்பினைகள்லாம் உங்களுக்கு ஏற்படுத்துவார். மனதில் குழப்பம், ஒரு தெளிவில்லாத நிலை, முன் முன்கூட்டி நடந்த பிரச்சனைகள்ல இருந்து ஒரு நல்ல விஷயங்கள், அதில் என்னென்ன தேவை அந்த அனுபவத்தை எல்லாம் இந்த குரு பகவான் உங்களுக்கு தரப்போகிறார். இருந்தாலும் எந்த விஷயத்தையும் நிதானமாகவும் பொறுமையாகவும் கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. கோபத்தை, வீண் கோபத்தையும் மனக்குழப்பத்தையும் இந்த காலகட்டத்தில் தவிர்த்து எந்த நேரமும் உங்களை நீங்கள் வந்து பிஸியாக வச்சுக்கிட்டீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை நிச்சயம் தவிர்க்க முடியும். அதே நேரத்தில் இந்த ராகு பகவான் பத்தாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்துல சஞ்சரிக்கும் பொழுது வெளிநாட்டு தொடர்பான விஷயங்கள்லாம் மிகவும் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய நிலையில் நிச்சயம் இருக்கும். மூணாம் இடத்துல இருக்கிற கேது பகவானின் சஞ்சாரம், அதாவது வந்து மே மாதத்துக்கு பிறகு மூணாம் இடத்துல கேது பகவான் சஞ்சரிக்க போகிறார். அந்த நேரத்துல உங்களுக்கு மனதுல தைரியம், தன்னம்பிக்கை, உற்சாகம் எல்லாமே அதிகரிக்கும். எத்தனை தடைகள் பிரச்சனைகள் வந்தாலும் விடாமுயற்சியால எதையும் நீங்க வெல்லக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு நிச்சயம் ஏற்படும். விடாமுயற்சி ஒன்றே மிகப்பெரிய வெற்றி தரும் என்பதை உணரக்கூடிய காலகட்டமாக இந்த வருடம் உங்களுக்கு இருக்க போகுது. அதே நேரத்தில் இதுவரை உங்களுக்கு தைரியம் இல்லாத ஒரு சூழல், எதையும் எதிர்க்க துணி துணிவில்லாத சூழல் இருந்தாலும் மிகுந்த தைரியமும் மிகுந்த நன்மையும் எதையும் வெல்லக்கூடிய ஆற்றலும் உங்களுக்கு ஏற்படும். முக்கிய பிரமுகர்களுடைய அறிமுகமும் நட்பும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நிலை இருக்கும். எல்லா வகையிலையும் மிகப்பெரிய நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் தரக்கூடிய நிலையில கேது பகவான் சஞ்சாரம் இருக்கிறதுனால மற்ற கிரக நிலை சூழ்நிலை மிகப்பெரிய அளவு நன்மையை தரக்கூடிய கேது பகவான் சஞ்சாரம் மிகப்பெரிய அற்புதமான பலன்களை தரக்கூடிய நிலை இருக்கிறதுனால இந்த வருடம் உங்களுக்கு மிகவும் நற்பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வருடமாக நிச்சயமயம். உங்களுக்கு உங்க ராசிக்கு ஒரு சிறந்த பரிகாரம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது காஞ்சிபுரத்துல இருக்கிற சித்திரகுப்தரை ஒரு புதன்கிழமையில போயிட்டு நீங்க வழிபடுறது உங்க ராசிக்கு ஒரு சிறந்த பரிகாரமாக நிச்சயம் அமையும்.